மீன் வாங்கினாலே அதை வறுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வறுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய நெத்திலி மீன் ஃப்ரை இந்த மாதிரி மொறுமொறுப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெத்திலி மீன் ஃப்ரை சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீனை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிம்பிளான டேஸ்டான ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு வந்து பார்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு குட்டி குட்டியாக கையில் பிச்சு போட்டுக்கோங்க. இது சின்ன மீன்கிறனால ரொம்ப மசாலா தேவைப்படாது. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆயில் ஏதாச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கைகளில் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூனோ அல்லது 1.5 ஸ்பூனோ தண்ணி ஊற்றி நல்லா இதை கெட்டியாக கரைச்சிக்கலாம். இந்த மசாலா வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்காக வந்து கரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டு செய்கிறதுனால இவ்வளோ மசாலா எனக்கு போதும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் நெத்திலி மீன், அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கைகளை வச்சு நல்லா புரட்டி புரட்டி விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்துறாதீங்க, அந்த மீன் வந்து பிஞ்சு போயிடும். அதனால் சிம்பிளாக லைட்டாக அதில் வந்து டச் பண்ணி மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டாச்சு. மசாலா எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயை வந்து சூடுபடுத்திட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிருங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகணும். ரொம்ப சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு போட்டோன்னே கரைஞ்சிரும். அதனால் நல்லா சூடாக இந்த மாதிரி நல்லா திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சா சட்டுன்னு கரைஞ்சி போயிடும். இந்த மீன்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ், 5 நிமிஷத்தில் வந்து நான் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ லைட்டாக வந்து கரண்டியை ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னு சொன்னால் ரொம்ப உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா முருகலாக மொறு மொறுன்னு இருக்குது. மீன் எதுவுமே பிஞ்சு போகவே இல்லை. முழு பீஸாக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக தெரியுது பார்க்கும்போது. இதை வந்து ஆயிலாக இருக்கிறதுனால ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்த பேட்ச் பொரிக்கிற வரைக்கும் அது டிஷ்யூலே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா ஆயில் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே நல்லா உறிஞ்சு வந்துடும். இப்போது ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நான் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மீனையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க.
மீதி பொரிக்கும் போது ஆயில் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் ஆயில் வந்து அடுத்த டெம்பரேச்சர் குறைஞ்சிரும். அதனால் மறுபடியும் ஹையில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போது எல்லா மீனையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சிம்பிளான மசாலா ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். zana's ரெசிபியை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.